சிறுத்தை சிவா டைரக்ஷனில் சூர்யா நடிக்கும் கங்குவா இந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சு டப்பிங் அப்படி இப்படின்ட்டு போஸ்ட் ப்ரொமோஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த படம் ரெண்டு பாகமாக வெளியிடப்படுதா படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சூர்யா பர்த்டே இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வெளியிடதா அந்த படக்குழுவினர் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. கங்குவா படம் சூர்யா ஃபேன்ஸ் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஏன்னா படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் பார்க்கும்போது சும்மா படம் வேற லெவலாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்காங்க. மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் கலையரசன் நடிப்பில் வாழை இந்த படம் கலையரசன் லீடர் எடுத்து நடிக்கிறாரு. இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் இப்போ வெளிவந்திருக்கு. இந்த படம் மாரி செல்வராஜ் தன்னுடைய சின்ன வயசில் ஏற்பட்ட அந்த சுவையான ஒரு அனுபவத்தை அப்படியே படமாக கொடுத்துருக்காரு. பரியேறும் பெருமாள் ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு ஹிட் அடிச்சிட்டாரு. பரியேறும் பெருமாள் ஒரு செமையான ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை சொல்லியிருப்பார். அதே மாதிரி மாமன்னன் இந்த படமும் ஹிட்டு. ஒரு ராவான அரசியலை இந்த படத்தில் சொல்லியிருப்பார். வடிவேல் சாரை இந்த படத்தில் ஒரு அரசியல்வாதியாக காமிச்சிருப்பார். இப்படி இவருடைய ஜேனரில் தொடர்ந்து ரெண்டு வெற்றி படங்களை கொடுத்துட்டாரு. இப்போ வாழை இந்த படமும் மூன்றாவது வெற்றி படமாக அமையுமா அமையாதா அப்படிங்கிறத படம் பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்வீட் ஹார்ட் இந்த படத்தை யுவன் சங்கர் ராஜா தயாரிக்கிறாரு. எஸ் சுகுமார் டைரக்ட் பண்ணுறாரு. ஜோ படத்தில் நடித்த ரியோ ராஜ் இந்த படத்தில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறாரு. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. இன்றைய சூழ்நிலையில் ஒரு லவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு காதல் படமாக இந்த படம் வெளிவர உள்ளது. முதற்கட்டமாக படத்துடைய கிளிம்ப் வீடியோ எப்போனாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நாளை கண்டிப்பாக கிளிம்ப் வீடியோ விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. ரெடின் கிஷன், கோபிகா ரமேஷ், அருணாச்சரசர், துளசி மற்றும் பல அந்த படத்தில் நடிக்க இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா தயாரிக்கிறாரு. அவருடைய மியூசிக் இந்த படத்தில் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யுவன் ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த படத்தை மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய movie அப்டேட்டில் சந்திப்போம்.